அடிக்கடி ஒவ்வொரு சீரியல்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போன ஒரு ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான் இங்கே சேரனுடைய கதாபாத்திரம். ரொம்ப நல்லவராக, எல்லாத்துக்கிட்டையும் ஸ்வீட்டாக, ரொம்ப ஒரு மாதிரி பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரமாக இருப்பார். ஆனால் அவருக்கே வந்து ஒரு சண்டை, ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனையாக, ஆப் மேலே ஆப்பாக, நல்லவங்களுக்கு தான் பாஸ் நிறைய சோதனை வருங்கிற மாதிரி தான் நடக்கும். அதனால தான் அவருடைய எல்லா கல்யாணங்களும் நின்று போனதுலேருந்து கார்த்திகா கூட கல்யாணத்துக்கு அப்போ பிளான் பண்ணி கையில் வந்து வேஷ்டி சட்டையெல்லாம் பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கட்டி வந்து கோயிலில் நின்னா கூட அவங்க வராமல் விட்டாங்க. அதுவும் பேக்கு மாதிரி கார்த்திகா அவங்க அம்மா கிட்டே எல்லாத்தையும் ஒப்பிக்கவும் செஞ்சாங்க. இப்போ நிஜமாவே அவங்களுக்கு அடுத்த நாள் காலையில் கல்யாணம். இப்போ நைட்டெல்லாம் அந்த பாட்டு போடுறதை கேட்டு அவங்க சோகமாக இருக்கார். அவரால் மனசு தாங்க முடியாமல் உள்ளார போய் வந்து ஒரு ரூம்குள்ளே உட்காந்து கண் கலங்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிற நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான விஷயமா வெளில நின்றுக்கிட்டு இருக்க இப்போ நிலாவுக்கு ஏதோ ஒரு உருவம் இருட்டில் போகிற மாதிரி தெரியுது. யாரா அது இருட்டில் இந்த சமயத்தண்டு பேய் பிசாசாங்கிற மாதிரி, யார் அது, வெளில வாங்க வெளில வாங்க அப்படின்னா அப்புறம் வெளில வந்து நிற்கிறாங்க கார்த்திகா. என்னால் இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போக முடியாது, என்ன எங்கள் வீட்டுக்கு போக சொல்லாதீங்க, யோசிச்சு எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் எங்கள் அம்மா மிரட்டுறாங்க, நாளை காலைல அவனுக்கு கல்யாணம், அவனை மறந்துட்டு ஒழுங்காக தாலியை கட்டிக்கிட்டு ஒழுங்காக போய் பிடிச்சவனோட இதை கட்டினவனோட வாழு அப்படிங்கிறாங்க. என்னால் அப்படி இருக்க முடியாது, எனக்கு வந்து கண்டிப்பாக சேரன் மாமா வேணும், என்னை வந்து அவர் கூட கட்டி வச்சிருங்க, இப்போவே அவர் தாலி கட்டினா கூட சரின்னு வந்து வீட்டில் உட்காந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்க கிளம்பிட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த வீட்டிலேருந்து ஆட்கள் வரத்துக்கு முன்னாடி இந்த குடும்பத்தை ஒரு டெசிஷன் எடுக்கணும். இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லி இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிற அளவுக்கு ஓவர் நல்லவர் தான் சேரன். ஆனால் இங்கே இவங்க இவ்வளோ தூரம் அழுதுட்டு வந்து நிற்கும் பொழுது அங்கே யார் இருக்காங்கன்னா நடேசன் வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணட்டும் அப்படின்னு மட்டும் முடிவு எடுத்து இவர் கட்டுறா தாலியை அப்படின்னு தாலியை கட்ட வச்சாங்கன்னா நல்லா தான் இருக்கும். கார்த்திகா அண்ட் சேரனுடைய கல்யாணம் கடகட நடக்க அந்த வீட்டில் இருந்து பிரச்சனை பண்ணால் அந்த பிரச்சனைக்கெல்லாம் இடையில இவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பாத்ரூம் கட்டுறதுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து இடைஞ்சல் கொடுத்து அவங்கள அந்த வீட்டை விட்டு காலி பண்ணணுங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க ட்ரை பண்ணுறதுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நிலா என்ன மாதிரி விஷயங்கள் செய்ய போகிறாங்க, லீகலாக அவங்க ஃப்ரெண்டெல்லாம இது ஏற்பாடு பண்ணி அவங்க ஏதாச்சும் வந்து செஞ்சு அந்த பத்திரத்தை வச்சு மொத்தமாக அந்த கேஸை ஜெயிச்சு கொடுக்க போகிறாங்களாங்கிற ஆர்வமான விஷயமும், கூடவே இந்த வீட்டில் எல்லாரும் இருக்க கூட இன்னொரு பொண்ணு வந்துச்சு இந்த வீட்டுக்குன்னு சொல்லி நல்ல ஒரு விஷயமும் நடக்கும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கார்த்திகா அண்டு சேரனுடைய கல்யாணம் நடக்கணுமா வேணாமா, உங்க கருத்து என்னங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.